அடுத்தது பிரேம் குரு, பிரேமா குரு, ஆர் செட்டிங் நிறுவனம். மூன்றாவது பயனாளி பவித்ரா, பிரியா எஜுகேஷன் ட்ரஸ்ட்.
கொடுத்து அதுக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுத்தா அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்காக, அதாவது பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படித்த இளைஞர்களையும் அவர்களுக்கு ஒரு ஸ்கில் ட்ரைனிங் கொடுத்து அவர்களை ஒரு வேலை வாய்ப்பிலே இணைப்பதற்கான ஒரு அரசினுடைய சிறப்பு திட்டமாகும். இந்த திட்டத்துல வந்து உங்களுக்கு மூணுல இருந்து ஐந்து மாதத்திற்குரிய ட்ரைனிங் மட்டுமல்லாது உங்களுக்கு அந்த ட்ரைனிங் நடக்கிற இடத்தினுடைய அருகிலேயே தங்க வசதி, உணவு உணவு போக்குவரத்து அனைத்தையும் இந்த திட்டத்தில் அரசு பார்த்து கொண்டு உங்களை நல்லபடியாக ஒரு வேலையிலே அமர்த்துவதற்காக நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்கள் எல்லாம் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து தொடர்ந்து உயர்கல்வி படிக்காத இளைஞர்களுக்கும் இள பெண்களுக்கும் இளம் பெண்களுக்கும் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு ஏற்படுத்துவதற்கான ஒரு சிறப்பு திட்டம் தான் இந்த திட்டம். இந்த திட்டத்திலே இன்னைக்கு நம்ம மாவட்டத்துல சுமார் நானூத்தி எண்பது பேர் வந்திருக்கிறீங்க. தமிழ்நாடு முழுக்க ஒரு ஒரு பன்னிரெண்டு கம்பெனியை தேர்வு செய்து உங்களை எல்லாம் நீங்க என்ன கோர்ஸுக்கு ட்ரைனிங் ஆயிருக்கீங்களோ, அதாவது C N C operator, turning operator, smart phone assembly, retail department manager, construction electrician, drone service technician, அப்புறம் வந்து general duty assistant, nursing assistant, இந்த பயிற்சிகளை எல்லாம் உங்களுக்கு வழங்குவதற்காக ஒரு பனிரெண்டு கம்பெனிகளை தேர்வு செய்திருக்கிறாங்க. அந்த தேர்வு அந்த ட்ரைனிங் கொடுக்குற இடத்துக்கே உங்களை எல்லாம் அனுப்பி அங்கே தங்க வைத்து இந்த ட்ரைனிங்கை மூணு மாதமோ ஐந்து மாதமோ ஒவ்வொரு ட்ரைனிங்கும் வேறுபடுது. அதை நீங்க பெற்றுக்கொண்டு வந்தால் உங்களை ஒரு உங்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கும் பொறுப்பையும் அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு செயல்படுகிறது. திருவள்ளுவர் ஸ்கூல், திருவள்ளுவர் காலேஜ் திருவள்ளுவர் ஸ்கூல்ல நாங்க வந்து எம்ப்ளாய்மெண்ட் கேம்ப் நடத்துறோம். நான் தமிழ்நாட்டில் உள்ள கிட்டத்தட்ட தொண்ணூறிலிருந்து நூறு நூறு கம்பெனிகள் வந்து வேலை வாய்ப்பு தேடு வேலை வாய்ப்பு தேடும் இளம் பெண்கள், இளைஞர்களையும் வேலை வாய்ப்பு வழங்கக்கூடிய கம்பெனிகளையும் சந்திக்க வைக்கக்கூடிய அந்த எம்ப்ளாய்மெண்ட் கேம்ப் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவுப்படி இரண்டு மாதத்திற்கு ஒருமுறை நம்முடைய மாவட்டத்தில் நடத்தி கொண்டிருக்கிறோம். அடுத்த முறை அது வந்து அடுத்த வாரம் சனிக்கிழமை அது குடியாத்தத்தில் திருவள்ளுவர் பள்ளியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று இங்கு வராதவர்கள் இந்த பயிற்சி பெற, ஸ்கில் ட்ரைனிங் பயிற்சி பெற வேண்டும் என்று நினைக்கும் நினைப்பவர்கள் இன்று இங்கு வராதவர்கள் யாரேனும் இருந்தால் அடுத்த வாரம் சனிக்கிழமை நீங்க குடியாத்தத்தில் வந்திருந்தாலும் இதே கம்பெனிஸ் அங்க வருவாங்க. உங்களுக்கு ஸ்கில் ட்ரைனிங் பெற முன் வருபவர்கள் உங்கள் குடும்பத்திலோ பக்கத்தில் இருந்தால் அவர்களுக்கு இந்த தகவலை சொல்ல வேண்டும்.